நாங்க படிக்கக்கூடிய காலத்துல 11th 12th படிக்கும்போது சார் வந்து பாடம் எடுக்கும்போது டக்குன்னு போன உடனே கிளாஸ் எடுத்துட மாட்டாங்க. எல்லாருமே எந்திரிச்சு இந்த 4 ஸ்டான்ஸா சொல்லணும். இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு சார் எனக்கு, 20 வருடம் கழித்து எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்கு. I am a beautiful person, I am a confident person, I am a successful person, success is mine அப்படின்னு எல்லாரும் இதை சொல்லணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்போம். Success is mine, success is mine, success is mine சொல்லி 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 அந்த வெற்றியை எங்களுக்குரியதாக ஆக்கியவர் மரியாதைக்குரிய எங்களுடைய தலைமை ஆசிரியர். இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறப்ப சொன்னாரு, தினம் உன்னுடைய ஒரு நிமிட கதை கேட்பேன்டா, என்னுடைய காதுகள் எப்பயுமே உன்கிட்ட இருக்குன்னு. நான் யோசிச்சு பார்த்தேன், 10வதுல நான் மார்க் கம்மி, 10வதுல மார்க் கம்மி. நான் போய் சார் கிட்ட நின்னேன், சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் வேணும் சார்னு. காதை பிடிச்சி திருகினாரு, பேசுற அளவுக்கு படிக்கவே மாட்டேன் நீ, சரி போ அப்படின்னு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் போட்டு கொடுத்துட்டாரு. அன்றைக்கு என் காது அவர் கையில் இருந்தது. கிட்டத்தட்ட 20 வருடம் கழித்து அவர் காது நம் கையில் இருக்கிறது என்பதுதான் தமிழ் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி. காதை பிடிச்சி திருகினாரு, ஒழுங்கா படிக்கணும் பாத்துக்கோ, பேசினா மட்டும் பத்தாது அப்படின்னு. ஆனால் இந்த தமிழ் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தது என்றால், இந்த காதை வாங்கி அந்த காதை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறதுன்றது அந்த தமிழினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. இன்றைக்கு இருக்கிற இந்த 2K kids, இப்ப நாங்கெல்லாம் சார் நடத்தும் போது அவ்வளவு ஆச்சரியமா பார்த்தோம். எனக்கு என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சினா, இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, பெரிய கஷ்டம் மேடம், உங்களுக்கெல்லாம் பெரிய சிரமம். இந்த பயல்களுக்கு பாடம் எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய கஷ்டம். ஏன்டா அப்படின்னா, மூத்தவன் இன்னைக்கு வரல, அவனுக்கு நாளைக்கு எக்ஸாம், என் மூத்தவன் வரல. இந்த பயல்கிட்ட இவ்வளவு நேரம்லாம் பேசினா கேட்க மாட்டாங்க. என் பையன் மெட்ராஸ்ல நம்ம சொல்லுவோம்ல, டே எங்க ஊர் மதுரைடா, மதுரை எவ்வளவு பெருசு தெரியுமான்னு ஒரு நாள் அவன்கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். மதுரை எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, மதுரை எவ்வளவு சிறப்பானது தெரியுமா. வைரமுத்தையா எழுதியிருப்பார், இன்னைக்கு அவர் பிறந்த நாள், வைரமுத்தையா எழுதியிருப்பார், பாண்டியர் குதிரை குளம்படியும், மதுரையை பத்தி, பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாதர்தம் மெல்லடியும் மயங்கி ஒலிக்கும் மாமதுரை மாலையிலே மல்லிகை பூமதுரை மண்ணை திருட வந்தவரை செம்பொன்னை திருட வந்தவரை ஊர் பொசுக்கி போக வந்தவரை தாயாய் மாற்றிய தூய்மதுரை அவர்தம் சேயாய் வணங்கிய தாய் மதுரை. என் பையன் வந்தான், மதுரை நல்ல ஊர் அவ்வளவுதானே, ஏன் லெந்தா இழுக்கிற, ஏன் இவ்வளவு பேசுற? என் ஒய்ஃப்ட்ட கேட்டு சொல்றா, ஏமா are you going to waste your entire life with this Madurai guy? யாரு நம்ம மதுரை காய், இவர் அமெரிக்கால இருந்து பிறந்தாரு. Are you இந்த கூகுள்ல இப்ப வந்திருக்கு சார் கூட ஏஐ பத்தி சொன்னார். கூகுள்ல கேக்குறான், Siri Alexa can you put my father in mute அப்படின்றான். அலெக்சா இப்போ மியூட்ல போடணும். டெக்னாலஜி. இந்த பயல்களுக்கு பாடம் நடத்துறது இன்றைய தலைமுறையில ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டங்க, மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா ஒரு பிராக்டிக்கலா பாடம் நடத்தணும். இங்க கூட அழகா இந்த ஓம் சாதனால இருந்து அந்த கிரவுண்ட்ல எல்லாரும் விளையாடி அவ்வளவு அழகா அந்த பிராக்டிக்கலான விஷயங்களை வந்து ரொம்ப சூப்பரா கத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்க சயின்ஸ் சார் வந்து ஒரு முறை பாடம் நடத்திட்டு இருந்தாரு. நடத்தும் போது என்ன பண்ணாரு, ஒரு மெழுகுவத்தி ஏத்துனாரு. இந்த பயல்களை கூப்பிட்டு, தம்பி இந்த மெழுகுவத்திக்கு வெளிச்சம் எப்படி வந்துச்சு அப்படின்னு. நம்ம பையன் பூண்டு ஊதுனா எங்க போச்சோ அங்கிருந்து தான் வந்துச்சு அப்படின்னா. இவங்களுக்கு நம்ம கத்துக் கொடுக்கறது தான் பெரிய விஷயம். ஏன்னா இந்த சின்னவன் வந்திருக்காரு, என்னுடைய சின்னவர். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இவனா இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கான்னு பாக்குறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 10 நிமிஷத்துக்கு மேல இவனை உட்கார வைக்கவே முடியாது. ஒரு நாள் சொல்றான், இந்த கார்ட்டூனா பார்த்துட்டு, அப்பா அம்மாக்கு மன ரீதியா ஏதோ பிரச்சனை பாண்டா. இதுவே நண்டு. இது சொல்லுது சைக்காலஜிக்கலா அம்மாவுக்கு பிரச்சனை பாண்டா. நான் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கு எப்படா தெரிஞ்சிச்சு அப்படின்னு. இல்ல ஐயா நம்ம வீட்டுக்கு போய் அடி வாங்கணும் அடுத்து. நான் சொன்னேன் ஏன்டா அப்படின்னு, நைட் எல்லாம்ப்பா தூக்கமே வரமாட்டேங்குது, தூக்கமே வரமாட்டேங்குது. அம்மா தூங்கு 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 தூங்குன்றா, காலையில நல்லா தூக்கம் வருது, எந்திரி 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 ஸ்கூலுக்கு போகணுன்றா, அம்மா போட்டு பாடா படுத்துறாப்பா. எல்லார் வீட்லயும் இதாங்க நடக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகப்பெரிய சவால். அதனால ஒரு 4-5 விஷயம் மட்டும் எனக்கு ரொம்ப ஆசை, அப்படி கடத்திட்டு போயிடணும், அந்த பெற்றோர்களுக்காக ஒரு 4-5 விஷயங்களை சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் சொல்லுங்க, தப்பில்லை. மண்ணில் பிறகையிலே அழகா சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க திரும்ப ஏதாவது சொன்னீங்கன்னா தான் கேட்கறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா டிஸ்டன்ஸா இருக்கு, ஸ்டேஜ் எங்கேயும் தெரிய மாட்டேங்குது மூலையில இல்ல. ஓகே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. இதை சொன்ன உடனே என் வீட்டுல கேட்டாங்க, அப்ப அப்பாலாம் மெடிக்கல் காலேஜ் போட்டு போயிருவீங்க, மெடிக்கல் லீவ் போட்டு போயிருவீங்க, நாங்க உட்காந்து வளர்க்கணுமாக்கும் அப்படின்னு. இல்ல அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த அப்பாக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய பாண்டை விட அம்மாக்களுக்கு ஒரு படி அதிகமாக இருக்கு. ஏன்பா அப்படின்னா, அந்த தொப்புள் குடி உறவு சொல்றாங்கல்ல, இப்ப இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ்ல கூட பாருங்களேன், நர்சரி கிளாஸ்ல யார் மேம் நீங்க டீச்சரா போடுவீங்க? அம்மா வயதை ஒத்து இருக்கக்கூடிய ஒருத்தர் தானே டீச்சரா போடுவீங்க, கரெக்டா? அவங்க வந்து சாப்பாடு ஊட்டினா குழந்தைக்கு பிடிக்கும். நல்ல கடா மீசை வச்சுட்டு ஒருத்தர் 45 வயசுக்கு இந்த இட்லி சாப்பிடு, அவன் ஓடிடுவான். அம்மா நாளையில இருந்து நான் இந்த ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன், பயந்து ஓடிடுவான். அந்த தாய்மை குணம் இருக்குல்ல, அதுதான் அந்த குழந்தைகளை வளர்க்குங்க. அந்த ஒரு பையன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறாங்க எல்லாரும், நீ என்ன ஆவ என்ன ஆவ என்ன ஆவான்னு. அந்த பையன் சொல்றான், நான் குதிரை வண்டிக்காரன் ஆவேன்னா. சிரிச்சிடுறாங்க கிளாஸ்ல எல்லாரும். குதிரை வண்டிக்காரனாகிறது ஒரு பெரிய எய்மாடா. எல்லாரும் சிரிக்கிறாங்க கிளாஸ்ல, குதிரை வண்டிக்காரன் ஆவியா?
எல்லாம் சிரிக்கிறாங்க. வீட்டுல வந்து சொல்றான், அம்மா நான் என்ன ஆவன்னு கிளாஸ்ல கேட்டாங்கம்மா, நான் குதிரை வண்டிக்காரன் ஆவேன்னு சொன்னேம்மா, எல்லாரும் சிரிச்சாங்கம்மா. அவங்க அம்மா சொல்றாங்க, நீ குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டது தங்கம், தப்பு கிடையாது. ஆனால் நீ எப்படிப்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆக வேண்டும் தெரியுமான்னு பகவான் கீதையில் குதிரை ஓட்டக்கூடிய அந்த காட்சியை எடுத்து வந்து காட்டுகிறார்கள். நீ அந்த கிருஷ்ண பரமாத்மாவை போன்ற ஒரு குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னாங்க. அந்த சிறுவன் தான், அந்த நரேந்திரன் தான் பிற்காலத்தில் உலகம் முழுவதும் பகவத்கீதையை எடுத்து சென்ற விவேகானந்தராக மாறினார் என்று சொன்னால், சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது ஒரு தாயினுடைய வளர்ப்பு.
ரெண்டாவது, அந்த பையனுக்கு காது கேட்காது. Your Tommy is fit for நத்திங்னு அந்த டீச்சர் எழுதி கொடுக்குறாங்க. இவன் போய் நேரா அம்மாட்ட சொல்றான், அம்மா எங்க டீச்சர் ஏதோ பாராட்டி ஏதோ எழுதி கொடுக்குறாங்கம்மான்னு. அவங்க அம்மா படிக்கிறாங்க, கஷ்டமா இருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, இவங்க யாருப்பா உன்னைய வந்து ஃபிட் ஃபார் நத்திங் சொல்றது, நான் உனக்கு சொல்லித்தரேன்டான்னு அந்த அம்மா புவியியலையும் அறிவியலையும் சொல்லித்தராங்க. ஃபிட் ஃபார் நத்திங் என்று சொல்லப்பட்ட டாமி என்கிற சிறுவன், தனது தாயால் வளர்க்கப்பட்ட சிறுவன், பிற்காலத்தில் உலகத்துக்கெல்லாம் ஒளியூட்டிய தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற ஒரு மாணவனாக வந்தார். தாயினுடைய ஆளுமை. சிவாஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சத்ரபதி சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி கிடையாது, சத்ரபதி சிவாஜி கேட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா எனக்கு பேசுறதுக்கு வரும். அம்மாவும் சத்ரபதி சிவாஜி அவர்களும் செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. செஸ் விளையாடுறாங்க. இப்ப சிவாஜி கேட்கிறாரு, அம்மா நீ ஜெயிச்சேன்னா உனக்கு என்னம்மா வேணும்? அவங்க அம்மா சொன்னாங்க, திரைச்சீலையை விலக்கி எதிரி நாட்டினுடைய கொடியை காட்டுறாங்க. தங்கம், நான் ஜெயிச்சிட்டேன்னா நாளைக்கு இந்த எதிரி நாட்டினுடைய கொடி இருக்கக்கூடாதா, தினம் இதை பாக்குற மாதிரி இருக்கு, ஜெயிச்சிருவேன், எனக்கு அந்த கொடியை தூக்கிட்டு உன் கொடி வேணும்ன்றாங்க. இப்ப இவர் கேட்கிறாரு, எப்படிமா ஒரு நாள்ல நான் படையெடுக்க முடியும், எப்படிமா ஒரு நாள்ல நான் ஜெயிக்க முடியும்? அந்த தாய் சொன்ன வார்த்தையை அப்படியே கடத்துகிறேன் நண்பர்களே. உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த தாய் சொன்ன வார்த்தை, எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறது, உனக்கு உன் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த தாயின் ஆசையை நிறைவேற்றுனார். மறுநாள் விடியுது, 6 மணி ஆகுது. அந்த தாய் தன் மகனின் மீது கொண்ட நம்பிக்கையால் அந்த திரைச்சீலையை விலக்கி பார்க்கிறாள். அங்கு எதிரி நாட்டினுடைய கொடி வீழ்த்தப்பட்டு சத்ரபதி சிவாஜியினுடைய கொடி பட்டோலி வீசி பறந்துட்டு இருந்தது. இது பெரிய விஷயம் கிடையாது, இது பெரிய விஷயம் கிடையாது. சிவாஜி அவர்களுக்கு, சத்ரபதி சிவாஜிக்கு அவருடைய படை வீரர்கள் எல்லாம் ஒரு பரிசு கொண்டு வராங்க. பல்லக்குல ஒரு பரிசு கொண்டு வராங்க. இவர் கேட்கிறாரு, என்னம்மா இது அப்படின்னு. உங்களுக்கான பரிசு பாதிஷா அப்படின்றாங்க. இவர் கத்திய உருவி அந்த திரைச்சீலையை விளக்கி பார்க்கிறாரு. பல்லக்குல இருந்த அந்த திரைச்சீலையை விளக்கி பார்க்கிறாரு. உள்ளர ஒரு அழகான பெண் உட்கார்ந்திருக்காங்க. அந்த நாட்டினுடைய தோற்கடிக்கப்பட்ட நாட்டினுடைய இளவரசி அமர்ந்திருக்காங்க. இவர் கத்தி எடுத்து அந்த திரைச்சீலை விலக்கி பார்க்கிறாரு. உள்ள ஒரு பெண் இருக்காங்க. இவர் சொல்றாரு, இதுதான் என்னுடைய பரிசான்னு கேட்டாரு. எல்லாரும் ஆமாம் பாதுஷா, இவள் எதிரி நாட்டினுடைய இளவரசின்னாங்க. இவர் சொன்னார், கையெடுத்து கும்பிட்டு அந்த பெண்ணை கையெடுத்து கும்பிட்டு சொல்றாரு, தாயே நீ மிக அழகாக இருக்கிறாய், நீ மிக அழகாக இருக்கிறாய், அடுத்த பிறவி என்று இருந்தால் நான் உனக்கு மகனாக பிறக்க வேண்டும், இப்பொழுது நீங்கள் பத்திரமாக உங்கள் நாட்டிற்கு செல்லலாம். அந்த பெண் பல்லக்கிலிருந்து இறங்கி வந்து சத்ரபதி சிவாஜியை வணங்கிவிட்டு சொன்னா, உங்கள் தாய் உங்களை ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார்கள், உங்கள் தாயினுடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லுங்கள்னு அந்த பெண் சொல்லிட்டு போனான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. நீங்க எல்லாம் வளர்த்துட்டீங்கன்னா நாங்க வேலைகளுக்கு நிம்மதியா போவோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாங்களும் வளர்ப்போம். ஆனாலும் ஒரு பக்கம் கூட தாயினுடைய பொறுப்பு, அதற்காக சொல்லப்பட்டது.